ஓம் Namashivaya. ஓம் எனும் பிரணவ மந்திரம் கோவில்களில் ஓதக்கூடிய மந்திரங்களாகட்டும் பூஜைகளாகட்டும் எல்லாத்துலேயும் முதன்மையானது இந்த ஓம் என்ற மந்திரம். இந்த ஓம் பிரணவ மந்திரம் இல்லாத மந்திரங்களே இருக்காது, எந்த பூஜைகளும் இருக்காது. ஓம் என்ற மந்திரத்துக்கு அப்படி என்ன சக்தி இருக்கு, அந்த மந்திரத்துடைய பவர் என்ன, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். ஓம் எனும் மந்திரம் உச்சரிக்கும் போது நம் உடலில் உள்ள எல்லா செல்களும் ஒரு அதிர்வை சந்திக்கும். அந்த அதிர்வு நம்ம உடலிலும் மனதிலும் பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அதான் நம்ம ஓம்ங்கிற மந்திரம் ஜெபிச்ச உடனேயே நமக்கு ஒரு மன நிம்மதி ஏற்படுவதற்கான காரணம். ஓம் அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு ஞாபகம் வர்றது சிவபெருமானுக்கு முருகப்பெருமான் உபதேசித்த அந்த வார்த்தை, அதனுடைய பொருள். சிவபெருமான் எப்படி அமர்ந்திருப்பாரு? ஒரு பெரிய குன்று, அது மேல அப்படியே அமர்ந்திருக்காரு. அவர் தலையில கங்கை நதி அப்படியே ஒழுகி ஓடுது. பிறை நிலவு மேல இருக்கு, கையில உடுக்கை இருக்கு. அப்படியே சிவபெருமான் ஒரு கம்பீர தோற்றத்துடன் அமர்ந்திருக்காரு. அந்த உருவத்தை பார்த்த உடனே நமக்கு எல்லாத்துக்கும் ஒரு தைரியம் கிடைக்கும். நமக்கு மனம் சங்கடமா இருந்தாலும், ஏதாவது மன உளைச்சலா இருந்தாலும், ஏதாவது துன்பங்கள் இருந்தாலும் அந்த உருவத்தை பார்த்தாலே நமக்கு எல்லாமே மாறி நமக்கு ஒரு மன நிம்மதி, எல்லா துன்பங்களும் ஓடி நமக்கு ஒரு மன நிம்மதி கிடைக்கும். அந்த சிவபெருமானுடைய அந்த உருவத்தை பார்க்கும்போது நமக்கு இந்த துன்பங்கள்லாம் போய் ஒரு நிம்மதியான ஒரு மனநிலை உருவாக்குறதுக்காகத்தான் அந்த சிவபெருமானுடைய அந்த உருவம். உண்மையிலேயே சிவபெருமானுக்கு அந்த மாதிரி உருவம் கிடையாது. அது உருவமே இல்லாத அற்ற நிலையில தான் இருப்பார் சிவபெருமான். சிவபெருமான் அமர்ந்திருக்காரு. அங்க முருகப்பெருமான் வர்றாரு. பிரம்மனை முருகப்பெருமான் இந்த ஓம் மந்திரத்தின் பொருளை கேட்டு அதுக்கு பதில் தெரியாதனால பிரம்மனை சிறையில் அடைச்சிட்டு முரு சிவபெருமான்கிட்ட வர்றாரு. அப்ப சிவபெருமான் கேட்காரு, எதற்கு அவளை சிறையில் அடைச்ச? ஓம் எனும் மந்திரத்தின் பொருள் தெரியாதனால அவரை சிறையில் அடைச்சிட்டேன். இந்த பிரபஞ்சமே உருவானது அந்த ஓம் எனும் மன்ற மந்திரத்தில். அந்த மந்திரமே அந்த மந்திரத்தின் பொருளே தெரியாம அவர் இருந்ததுனால அவரை சிறையில் அடைச்சிட்டேன்னு சொல்றாரு. அந்த மந்திரத்தை நீ சொல்லுன்னு சொன்ன உடனே முருகப்பெருமான் சிவபெருமான் காதுல சொல்றாரு. இந்த மந்திரத்தின் பொருள் என்ன அப்படின்னு கேட்ட உடனே, ஒளி திகழ் அறிவை அறிவது பொருள். அதாவது ஒளி திகழ், ஒளி நிறைந்த அறிவை அறிவது, ஒளி நிறைந்த ஒரு அறிவை அறிவது தான் அதனுடைய பொருள் அப்படின்னு சொல்றாரு. அப்படி அருணகிரிநாதர் திருப்புகழ்ல இதற்கான பொருளை முருகப்பெருமான் சொல்றதா அருணகிரிநாதர் நமக்கு அது பாடல்ல சொல்லியிருப்பாரு. அப்போ இதோடைய பொருள் என்ன? ஒளி நிறைந்த அறிவை அறிவது. ஒளி ஒளிங்கிறது அங்க வந்து வெளிச்சத்தை குறிக்காது. ஒளினா நம்ம வெளிச்சம் தானே நம்ம புரிஞ்சுக்குவோம். அந்த வெளிச்சத்தை குறிக்காது. இது வந்து அதையும் கடந்து, அதாவது ஓம் எனும் மந்திரம் உருவாவதுக்கு அப்புறம்தான் ஒளிய வெளிச்சமே உருவானது. அப்போ அங்கே ஒளியும் இல்லை, இருட்டும் இல்லை. அதுக்கு முன்னாடி ஒரு ஒளியை பற்றி சொன்னாங்கன்னா அந்த ஒளி எப்படி இருக்கும்? ஒரு ஜோதி வடிவமாக இருந்திருக்கும். ஒரு ஜோதி வடிவம், மிக பிரகாசமான ஒரு ஜோதி வடிவம். அங்கே அது வெளிச்சம் கிடையாது, அது ஒரு பிரகாசமான நிலை. அந்த பிரகாசமான நிலையை தான் வள்ளலார் சொல்லியிருப்பாரு, அருட்பெரும் ஜோதின்னு சொல்லியிருப்பாரு. அந்த ஒளியெல்லாம் கடந்து நம்ம அது இறைவன்கிட்ட போகும்போது அங்கே இருக்கக்கூடிய ஒரு பிரகாசமான நிலை, ஒரு ஜோதி வடிவான நிலை, அதுதான் அருட்பெருஞ்சோதி அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இதே புத்தர் தவத்துல பல ஆண்டுகள் தவம் இருந்து தெய்வத்தை பார்க்கும்போது ஒரு பிரகாசமான ஒரு வெளிச்சத்தை பார்த்தேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அந்த பிரகாசமான வெளிச்சம் அது வந்து வெளிச்சம் கிடையாது. நம்ம ஒளி சூரியன்லேருந்து வர வெளிச்சம் இருக்கு, நட்சத்திரங்கள்லேருந்து வர வெளிச்சம் இருக்கு, இந்த வெளிச்சம் கிடையாது. இதெல்லாம் கடந்து அதுக்குள்ள ஒரு ஜோதி வடிவான வெளிச்சம், அந்த வெளிச்சம் தான் இங்க கூறுற அந்த ஒளி நிறைந்த அறிவை அறிவது. அந்த அறிவை அறிவது தான் அதுக்குடைய பொருள். ஒளி வெளிச்சமே இல்லாம அங்க ஒளின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஒளி எப்படி இருக்கும்? நம்ம இப்ப பார்க்குறோம், நம்ம பூமியில நை ராத்திரி ஆன உடனே இருட்டாயிருது, பகல்ல வெளிச்சமா இருக்கு. நமக்கு இருட்டா இருக்கிற சமயத்துல நமக்கு எதிர் திசையில் உள்ள பூமியில இருக்கக்கூடிய நாடுகள்ல வெளிச்சமாக தான் இருக்கும். இதே நம்ம பூமியை தூரத்துல இருந்து பார்த்தோம்னா அங்க இருட்டே இருக்காது, எப்பவும் வெளிச்சமாவே தான் இருக்கும். அப்போ இருட்டுங்கிறதே இல்லை, அங்க வெளிச்சம் வராதனால அங்க இருட்டாகுது. அதே மாதிரி வெளிச்சம் அப்படிங்கிறதே கிடையாது, ஒரு இருள் இருக்கிறதுனால தான் நம்ம அது வெளிச்சம்னு சொல்றோம். இருளே இல்லை அப்படின்னா நமக்கு அதுக்கு பேரே இருக்காது, வெளிச்சமே இருக்காது. அப்போ இந்த வெளிச்சமும் கிடையாது, இந்த இருளும் கிடையாது, ரெண்டுமே அற்ற நிலையில இருந்தது தான் அந்த ஒளி வடிவான அந்த தொடக்க நிலை. அந்த ஓம்ங்கிற மந்திரம் எப்படி உச்சரிக்கணும் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, ஓம் அப்படிங்கிற வார்த்தை வந்து ஆ உ இம் அப்படிங்கிற மூன்று எழுத்து. ஆ அப்படிங்கிறது நம்ம நெஞ்சிலிருந்து எழக்கூடிய, நம்ம நுரையீரலிருந்து எழக்கூடிய அந்த அதிர்வு. தொண்டையிலிருந்து வரக்கூடிய அதிர்வு ஊ அப்படிங்கிற அதிர்வு. தலையிலிருந்து ஏற்படக்கூடிய, தலையில அடங்கக்கூடிய ஒரு அதிர்வு தான் இம் அப்படிங்கிறது. நம்ம ஆ அப்படிங்கிறது வந்து நம்ம ஒளி வடிவமா இல்லாம ஒரு அதிர்வு வடிவமா நம்ம அதை கொடுக்கணும், வெளியே கொடுக்குறோம். இப்போ ஆ அந்த வார்த்தை வந்து நம்ம வெளியே வரும்போது ஒரு அதிர்வு ஏற்படும். அதே ஊ தொண்டையிலிருந்து ஒரு அதிர்வு ஏற்படும்.
இங்கிருந்து ஒரு தொண்டையிலிருந்து அந்த ஊங்கிற அதிர்வு ஏற்படும். அதே இம்ங்கும் போது நம்ம தலையை ஃபுல்லாக ஒரு அதிர்வு ஏற்படும். அங்கே அடங்கிரும், அடங்கிரும், சுருங்கிரும். அப்போ ஆ ஊ இம் இதை முழுமையாக சேர்த்து நம்ம ஒலி வடிவமாக கொடுக்கும்போது தான் அது ஓம்ங்கிற வார்த்தை வருது. அதுக்கு முன்னாடி ஒரு அதிர்வாக தான் இருக்கும் அந்த வார்த்தை. அதை நம்ம ஒலி வடிவமாக கொடுக்குறோம், அதான் ஓம். நம்ம இப்போ வேற கிரகங்கள், வேற சூரியன், இது மாதிரி கிரகங்கள்லாம் அதிர்வு அங்கேருந்து அது ஏற்படக்கூடிய அதிர்வை நம்ம யூடியூப்ல நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். அதோட அதிர்வு வந்து ஓ அந்த அந்த ஓங்கிற வார்த்தை இருக்கும், ஆங்கிற வார்த்தை இருக்கும், உங்கிற வார்த்தை இருக்கும். அந்த மூன்று வார்த்தையில தான் எல்லா கிரகங்களுடைய அதனுடைய சக்தியை பொறுத்து அந்த வேரியேஷன் மாறிக்கிட்டே இருக்கும். இந்த மூன்றும் சேர்ந்தது தான் அந்த ஓம்ங்கிற ஒளி வடிவமான இந்த வார்த்தை. அப்போது நம்ம ஓம்ங்கிறது நெஞ்சிலிருந்து தொடங்கி தொண்டையிலிருந்து பறந்து மூளையில முடி முடிவு பெறுது, சுருங்கிருது. அந்த ஓம்ங்கிற வார்த்தை. பிரபஞ்சம் தோன்றும் போது ஒரு நாதம், ஒரு சப்தம் உண்டாயிருக்கும். ஒரு நாதம், அதை சப்தம்னு சொல்ல முடியாது. அங்கே ஒளியும் கிடையாது, ஒளியும் கிடையாது. அப்போ அங்கே ஒரு நாதம், ஒரு அதிர்வு. பிரபஞ்சம் தோன்றணுன்னா ஒரு அதிர்வு உருவாகியிருக்கும். அதுதான் நாதம்னு சொல்லுவோம். அந்த நாதம் தான் அப்படியே படர்ந்து ஒளி வடிவமாகி ஒரு உருவம் எடுத்து அதற்கப்புறம் தான் பிரகாசம் கொடுக்குது. அதுக்கப்புறம் தான் நம்ம பிரபஞ்சத்தில் வெளிச்சமே உருவாகுது. அதுக்கு முன்னாடி உருவானது தான் அந்த நாதம். சிவபெருமான் தான் எல்லாத்துக்கும் முதன்மையான ஒரு சக்தி. அந்த சக்தியிலிருந்து முதன் முதலில் வெளிப்பட்ட ஒரு அதிர்வு தான் நாதம். அந்த அதிர்வு தான் அப்படியே பெருகி அப்படியே உருவாகி ஒளியாகி ஒளியாகி அப்படியே வெளிச்சமாகி இந்த பிரபஞ்சம் உருவானது. ஓம்ங்கிற மந்திரம் அந்த நாதத்திலிருந்து உருவாகுது. அந்த ஓம்ங்கிற வார்த்தை தான் எல்லாத்துக்கும் முதன்மையானது. பிரகாசமான அந்த பிரணவத்தை நம்ம அறிவை கொண்டு அறிஞ்சால் மட்டும்தான் அதோடைய முழுமையை, நம்ம இறைவனுடைய முழுமையை அறிந்து கொள்ள முடியும். ஓம் Namashivaya. என்னால் முடிந்த அளவுக்கு உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லியிருக்கிறேன்னு நினைக்கிறேன். புரிஞ்சவங்க கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கே இந்த வீடியோ ரொம்ப நாளாக போடணும்னு ஆசை. ஆனால் அதை எப்படி சொல்கிறது, அதை எப்படி புரிய வைக்கிறது அப்படிங்கிறது புரியாத ஒரு புதிராகவே இருந்தது. உண்மையிலேயே நம்ம ஆன்மீகத்துக்குள்ளே போகும்போது சில வார்த்தைகள் நமக்கு புரிஞ்சாலும் மற்றவங்களுக்கு புரிய வைக்கவே முடியாது. அது மாதிரி தான் அந்த ஓம்ங்கிற மந்திரத்தோட பொருள். அது எவ்வளோ பேருக்கு புரிஞ்சிருக்குன்னு தெரியல. புரிஞ்சவங்க புரியாதவங்க ரெண்டு பேருமே கமெண்ட் பண்ணுங்க. நானும் உங்கள்கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கிறேன். நன்றி.